துணை இருக்க அங்க பிரதர்ஷனம் வேக வேகமாக நாம் அடி பிரதர்ஷனம் பார்த்திருக்கோம். அவள் தாயார் கருமாரி முத்துமாரிக்கே அங்க பிரதர்ஷனம். கிரிவல பாதையிலே கிரிவலத்தில் கூட்டம் அதிகம். அவர் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இது அங்க பிரதர்ஷனமா உருண்டு உருண்டு அண்ணாமலையானுக்கு சரணாகதியாக இவ்வடியார் எப்படி இப்படி யோசித்தார்? எல்லாம் அவன் திருவிளையாடல். திரு அண்ணாமலையிலே கார்த்திகேயனுக்குத்தானே தீபம். கர்ப்ப கிரகத்தில் இருப்பதோ திரு அண்ணாமலையார். அண்ணாமலையாரின் அற்புதங்கள் நம் கண் இமைக்க ஒரு நொடியில் கடந்திடுவார் இவ்வடியார். பார்க்கையிலே நமக்கு என்ன வேண்டும்? ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும். எதிர்பார்ப்பில்லாமல் இருக்க வேண்டும். ஆண் பெண் பிள்ளை மணமாலை வேண்டும். கிடைத்த மாலை ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். சந்தான பாக்கியமும் வந்திடணும். அருணகிரிக்கு அண்ணாமலையார் வாசலிலே முருகன் திருப்புகழை தந்தான். அண்ணாமலையார் வாசலிலே அடியார்கள் பலர் இன்று அற்புதமாக வாழ்ந்து வருகின்றனர். மலையை சுற்றி எங்கும் அடியார்களின் ஆத்ம ஞானந்தானே. நமக்கே உடம்பில் ஒரு புது ரத்தம் ஓடுகிறது பார்க்கையிலே. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் திரு அண்ணாமலையானே நம சிவாய நம சிவாய ஓம். இவ்வடியார்க்கு வேண்டும் அருள் புரிவீரே அண்ணாமலையாரே. மறுபிறவியின்றி அவரை காத்திடுவீரே அண்ணாமலையாரே. அண்ணாமலையானை பார்க்க வரிசையிலே நின்றிருக்க இவர் அற்புதமாக அண்ணாமலையார் இவர் முன்னே அருள் தன்றி காட்சி தருகிறார் பாருங்கள். அற்புதமான தரிசனம். Appatha Anbudan சேனலில்.